வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம ரொம்ப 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 ஈஸியாக ஒரு சுண்டல் செஞ்சிடலாம். கடலைப்பருப்பு வச்சு ஒரு சுண்டல் செய்யலாம். இந்த கடலைப்பருப்பு சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
ஆ ரொம்ப ரொம்ப.
கடலைப்பருப்பு சுண்டலுக்கு ஒரு உலக்கு குச்சி அளந்திருக்கேன் கடலைப்பருப்பு. இதை கழுவிட்டு கடலைப்பருப்பு ரெண்டு தடவை கழுவிட்டேன். இப்போ இது தண்ணி ஊற்றி நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். கடலை நேரம் ஊறிடுச்சு. இது நம்ம இந்த கடலைப்பருப்பு அரைச்சி போட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துடலாம். ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும், மூணு விசில் விட வேணாம். இதுவே நீங்கள் ஊற வைக்காமல் அப்படியே கழுவிட்டு உடனே கூட வேக வைக்கலாம். அப்படிங்கும்போது மூணு விசில் விடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு போடுறேன். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஊறிட்டதுனால தண்ணி நிறையா ஊற்ற வேண்டியதில்லை. தண்ணி கடலைப்பருப்பு மூழ்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் பொருத்தி ரெண்டே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். கடலைப்பருப்பு வேக வச்சு ரெண்டு விசில் விட்டு சவுண்டு விசில் இறங்கின உடனே வடித்து வச்சுருக்கேன். ஃபில்டரில் போட்டு வடித்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம போட போகிற பொருள் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேங்காய் துருவல் கொஞ்சம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். பொரிஞ்சு வந்துச்சு, கலர் மாறிடுச்சு உளுத்தம்பருப்பு கலர். கடலைப்பருப்பு போட்டுடலாம். வெங்காயமும் அதோட போட்டுடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பூண்டு அதோட போட்டுட்டு பூண்டு அதோட போட்டிருக்கேன். அனல் கொஞ்சம் பாதி அனல் குறைச்சிடலாம். இதோடைய கருவேப்பிலையும் போட்டுடலாம்.
ரொம்ப ப்ரௌனாக வரணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே நம்ம கடலைப்பருப்பு அதோட சேர்த்துடலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க கடலைப்பருப்பை அதோட சேர்த்துடலாம். நீங்கள் மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலையெல்லாம் பாத்திரம்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு இதை நீங்கள் ஊற வச்சு செய்யலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சு வச்சிடலாம். காலையிலையும் நீங்கள் எழுந்திரிச்ச உடனே ஊற வச்சிட்டிங்கன்னா வேக வச்சு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். எப்போவுமே கொண்டைக்கடலை, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு அந்த மாதிரி செய்கிறதுக்கு அவசரத்துக்கு இது செய்யலாம். ஏன்னா இது ஊற வைக்காமல் கூட செய்ய முடியும். ஊற வைக்காமங்கும் போது உங்களுக்கு ஒரு மூணு சவுண்டு விட்டுக்கணும். நல்லா பெரட்டிட்டேன். இப்போ தேங்காய் துருவல் போட்டு கொத்தமல்லி தழையும் போட்டு இறக்கிடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்ல சுவையான சுண்டல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. ஊற வைக்க எதுவும் மறந்துட்டோம்னா இது ரொம்ப ஊற வைக்காமையே நம்ம எடுத்து போட்டு செய்ய முடியும். சாயங்காலமும் மழை இல்லாமல் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க வர்றதுக்குள்ளே, ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வர்றதுக்குள்ளே நமக்கும் ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் ஆகிடும் நமக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.